Welcome back to our channel. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, மதிப்பு கூட்டு வரியுடன் ஒரு பொருளின் விலை ரூபாய் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபது மற்றும் மதிப்பு கூட்டு வரி எட்டு பர்சன்டேஜ் எனில் அப்பொருளின் அடக்க விலையை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு பொருளின் விலைன்னு எப்படி கொடுத்துருக்காங்க? வித் டேக்ஸோட கொடுத்துட்டாங்க ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபது. அதுக்கப்புறம் அந்த மதிப்பு கூட்டு வரி எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? எட்டு பர்சன்டேஜ். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? அந்த பொருளின் அடக்க விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை நம்ம வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிடலாம். அப்போ இந்த ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி இருபதுங்கிறது என்னது? அடக்க விலையின் நூறு பர்சன்டேஜ். அப்படின்னா அந்த அடக்க விலை தான். அதோட இந்த மதிப்பு கூட்டு வரி எட்டு பர்சன்டேஜ் ஆட் பண்ணால் தானே கிடைக்கும் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபது. அப்போ இதை எப்படி எழுதலாம்? எக்ஸின் நூற்றி எட்டு பர்சன்டேஜ்னு எழுதிடலாமா? Is equal to ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபது. அப்போ இது என்ன ஆகும்? எக்ஸ் இன்ட்டு நூற்றி எட்டு பை நூறு is equal to ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபது. ஸோ இதை இப்போ நம்ம அடிக்கலாமா? தொண்ணூறுன்னு கிடைக்கும். ஸோ அப்போ எக்ஸ் is equal to ஒன்பதாயிரம் ரூபாய். இதுதான் அந்த பொருளின் அடக்க விலை. Thank you.